Hi, welcome to my channel. Weight loss ரெசிபியில் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்பொழுது முக்கியமாக நிறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்வீட் தான். இந்த வெள்ளை சர்க்கரையில் செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை நிறுத்தினா தான் நம்மளோட வெயிட் லாஸ் அப்படின்றது சீராக நமக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இல்லை அப்படின்னா நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஒரு காஃபி குடித்தாலோ இல்லைன்னா ஒரு வெள்ளை சர்க்கரையில் செஞ்ச எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலோ அன்றைக்கி நம்ம இருந்த டயட் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இருந்தாலும் இந்த இனிப்பு சாப்பிட்றது அப்படின்றது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியவங்க தான். அப்போது இது மாதிரி நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்பொழுது நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில ஸ்வீட்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெயிட் லாஸை எக்காரணத்தை கொண்டும் பாதிக்காது. அப்படி தான் நான் ஏற்கனவே வந்து சிறுதானிய பர்ஃபி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை அல்வாலாம் போட்டிருந்தேன். அந்த வழியில் தான் இந்த ஓட்ஸ் அல்வாவையும் செய்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியான அல்வா. இதுக்கு நான் வந்து 1 கப் வந்து ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த ஓட்ஸ் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற விட போகிறேன். நீங்கள் எந்த அளவு ஓட்ஸு கிண்ணத்தில் போட்டிருக்கீங்களோ அது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து இதோட ப்ராசஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது ஓட்ஸ் ஊறுற வரைக்கும் மட்டும்தான் நமக்கு டைம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடகட நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்து பண்ணிங்கன்னா நல்லா ஓட்ஸ் ஊறிடுச்சு. இதை மிக்சியில் அரைக்கிறதுக்கு முன்னே அந்த தண்ணியோடு சேர்த்து அரைச்சிடாதீங்க. முதல்ல ஓட்ஸை மட்டும் எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சோம் பார்த்திங்களா தண்ணி, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சோன்னா தான் திப்பிகள் வந்து நமக்கு நிறைய வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து ஊற வச்சுருக்க அந்த தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதையும் நல்லா அரைய வச்சுட்டு வடிகட்டி நல்லா அந்த வடிகட்டி வந்து கொஞ்சம் ஓட்டைகள் வந்து ரொம்ப புடிசாக இருக்குது பார்த்திங்களா, அந்த ஓட்டை உள்ள வடிகட்டியாக பார்த்து வடிகட்டணும். ஏன்னா நமக்கு அல்வா வந்து சாஃப்டாக இருக்கணும், உள்ளே வந்து திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வடிகட்டிட்டேன், எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ என்ன பண்ணால் கடாயில் 3 ஸ்பூன் நெய், இதுதாங்க. அதுக்கப்புறம் வேறு நெய்யே நம்ம விட போன்றதில்ல. இந்த 3 ஸ்பூன் நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா நம்ம ஓட்ஸ் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடணும். இப்போ தான் முக்கியமான வேலை. ஒரு 2 நிமிஷம் அந்த ஓட்ஸையும் அந்த நெய்யும் சேர்த்து நல்லா கலரிட்டே இருக்கணும், கைவிடாமல். ஏன்னா கட்டிப்பட்டுடக்கூடாது இல்லையா, அதனால் கைவிடாமல் நல்லா கலரிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே திக்காகிக்கிட்டே வரும். ஆல்ரெடி அந்த ஓட்ஸ் பால்வே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அது ஒரு 2 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஆகிடும். இப்போது நான் வந்து 1 கப் ஓட்ஸ் எடுத்திருக்கேன் இல்லையா, இதுக்கு வந்து நான் 2 கப் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது வந்து மீடியம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். இது 1 கப் ஓட்ஸுக்கு 2 கப் நாட்டு சர்க்கரை அப்படின்றது மீடியமாக இருக்கும். ஓகே, இல்லை அதை விட உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் வேணால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எனக்கு இது போதும். அதனால் இதை சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. இந்த ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் இருக்க மாதிரி உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்வீட் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ அதை நல்லா கிளறி அந்த கலர் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகிடணும். அது மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் தேவையான ஏலக்காய் பொடி, ஆல்ரெடி என்கிட்ட பொடி இருக்கிறதுனால சேர்த்துக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் நுணுக்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஓட்ஸ் அப்படின்னும் போது அது கொஞ்சம் ஸ்மெல் ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா, அதனால் நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிறதும் வேண்டாம் அப்படின்னு விடுறதும் உங்களோட சாய்ஸ் அது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் கொஞ்சமாக பாதாம் பருப்பு நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். முந்திரி பாதாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் பசங்களுக்கும் கொடுக்குறேன் அப்படின்றதுனால நான் வந்து இதில் வந்து பாதாம் வந்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளோட ஓட்ஸ் அல்வா ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டுங்க. நார்மலாக நம்ம நிறைய அல்வாலாம் செஞ்சுருப்போம். உண்மையாலுமே அந்த அல்வாவோட அந்த பதம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, வாயில் வச்சோடனே கரைஞ்சி நேராக அப்படியே உள்ளே போயிடுச்சு அப்படின்ட்டு. அந்த இது வந்து இதில் நீங்கள் சாப்பிடும்போது உணரலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வீட்டில் கண்டிப்பாக ஓட்ஸ் இருக்கும், நாட்டு சக்கரை இருக்கும். அதனால் குவான்டிட்டி கம்மியாக ஒரு சின்ன கிண்ணத்தில் கூட நீங்கள் ஓட்ஸ் வந்து ஊற வச்சு நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையாலுமே செஞ்சு சாப்பிட்டுட்டு இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா குடுகுடுன்னு ஓடி வந்து கமெண்ட்டில் சூப்பராக இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.